சரிங்களா okay. நீங்க okay. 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 வாட் யூ வாட் த பில் யூ டெல் நீ யூ டோன் ஹேப்பா லைஃப் டேக் அ டூப்ளிகேட் பில் ஐ யூ அசிப் பெஸ்ட் ஆன் செக் அன் கே நோ ப்ராப்ளம் யூட் இவன்ட்டு நோ யூ லெட்மி நோ ஐ ஐ யூ யூ வாட்ரு டேக் அப் ஃபோட்டோ ஃபுட் டேக் அப் ஃபோட்டோ கல்லு மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள் கல்ல ரிமூவ் பண்ணுங்கள் சார் நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த கல்லூரியில் தந்தமே இல்லை அந்த கல்லூரிக்கு எல்லாம் தந்தமே இல்லை எப்படி சார் சொல்கிறாங்க சார் அந்த கல்லூரியில் தந்தமே இல்லை நான் ப்ரூவ் பண்ணுறேன் என்னென்னு எழுங்க இப்போ உட்காந்து எழுங்க அந்த ப்ரூவ் போடுங்க சார் ப்ரூ டூ சார் ஐ வெல் ப்ரூவ் யூ சார் ஐ எல் ப்ரூவ் யூ சார் ஐ யூ

3 ஃபண்ட் கிராம்ஸ் வந்து பாத்தீங்கனா நான் இன்னொரு பெரிய என்ன அங்க இருக்கீங்க இப்ப எடுத்துக்கறீங்க அத நான் ஓபன் பண்ணிட இத நீங்க ஓபன் பண்ணுங்க 70க்கு இருபது கிராம் நான் இருக்கா எல்லாரும் ப்ரூவ் பண்றேன் நாற்பது ஸ்டோன் இருக்கு நாற்பது ஸ்டோன் கிலே எவ்வளவு மெட்டல் எவ்வளவு இருக்கு என்ன பேஸ்ட் இருக்கு எல்லாமே ப்ரூவ் பண்றேன் எல்லாத்தையும் பாசி एवरीथिंग இஸ் கோயிங் லைவ் Facebookல லைவா போயிட்டு இருக்கு சரியா உங்க உங்க ઓનર કાર્ડ குடுக்குறார்ல

雨சாarl wonder hersessions leukemen உனக்கிவிட்டா Alcohol பான் பான் பாproblemசினி இப்போது பிரல் bitches videog செய்கித்தயின் பான deriv்த்தφοர், வேண்டக்கம். பாரர்வனாலிம். பார்ல assumes புர்க்காவ வாக்ஸ் வெச்சப்பாங்க சார் இவ்வளோ வேக்ஸ் எவ்வளோ வேக்ஸா இவ்வளோ வேக்ஸா இத்தனையும் வேக்ஸுங்கீங்களா நீங்கள் இவ்வளோ இவ்வளோ இது எவ்வளோ இருக்கும் தெரியுமா எவ்வளோ இருக்கும் தெரியுமா நீ இது அதெல்லாம் எடுக்கல ஆ அப்போ இது எல்லாமே வேக்ஸ்னா எவ் எங்கேயாவது வேக்ஸ் அப்போ எவ்வளோ கிராம் எவ்வளோ கிராம் வேக்ஸ் போடுறீங்க நம்பித்தர கேள்விக்கு